Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம மகாநதி சீரியலும் டிஆர்பி பார்த்தலாம். ஸோ இந்த கதைக்களம் எல்லோரும் எப்படி வந்து ஈர்த்திருக்கு பார்க்குறாங்களா, இல்லை விகாக்கா தான் ஜஸ்ட் இதுக்கு முன்னாடி பார்த்துட்டு இருந்தாங்களா, நார்மல் குடும்ப கதையை இப்போ எல்லோரும் பார்த்துட்டு இருக்காங்களா, ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பார்த்துட்டு எப்படின்றது இந்த டிஆர்பி வச்சு சொல்லிடுவோம். ஸோ லாஸ்ட் வீக் ஒரு டிஆர்பி சொல்லியிருந்தோம். அர்பன் மட்டும் பார்த்தீங்கன்னா 4.3ல் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீக் அர்பன் எவ்வளோ வாங்கியிருக்காங்க அப்படின்னு மகாநதி பார்த்தீங்கன்னா 4.2 வாங்கியிருக்காங்க. ஆக்சுவலாக 0.1 வந்து ரெடியூஸ் ஆகிடுச்சு. ஸோ இது வந்து அர்பனில் ஓகேங்களா. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அர்பன் ப்ளஸ் ரூரலில் வந்து எவ்வளோ வாங்கியிருக்காங்க, லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா 4.09 வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இப்போ வந்திருக்க இன்றைக்கி வந்திருக்க டிஆர்பி 4.01 வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இதுதான் இப்போ இருக்க ஸ்டேட்டஸ் ஆஃப் மகாநதி. ஸோ அப்கமிங்கில் தொடர்ந்து பார்ப்போம். இந்த வீக்குக்கான டிஆர்பி நெக்ஸ்ட் வீக் வந்துடும். அது குறையுதா ஏறுதான்னு தெரியும், ஆடியன்ஸ் எப்படி லைக் பண்ணி பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் டிவியில் வந்து நம்பர் 5ல் வந்து இருந்த சீரியல் வந்து நம்பர் 6th பொசிஷனுக்கு போயிருக்காங்க. ஸோ நம்பர் 1ல் வந்து இப்போது ஐயனார் துணை, செகண்டு சிறகடிக்க ஆசை, தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர், ஃபோர்த் பிளேஸில் சின்ன மருமகள் இருக்காங்க, ஃபிஃப்த் பிளேஸில் வந்து சிந்து பைரவி இருக்காங்க. ஸோ சிக்ஸ்த் பிளேஸில் 4 பாயிண்ட் ஆவரேஜில் இருக்கிறது வந்து நம்மளுடைய மகாநதி சீரியல். ஸோ அஸ் ஆஃப்னா இதோட டீட்டெயில் ஓவரால் டாப் 25ல இருக்கிறதையும் டே வைஸ் டிஆர்பியும் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.